வணக்கங்கள். பதிவு Ramaraj, Tamil book review. Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் ஹிந்து ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள். இன்றைய பதிவில் ஒரு ரயில் பாதை கேட் என்பது மக்கள் கேட்டதால் அவர் மக்கள் சேவையாக அந்த கேட்டை திறந்து விட்டிருக்கின்றார். அது விபத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயமாகும். இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பேட்ச் இருக்கின்றது அல்லவா, வேலை செய்கின்ற அந்த பேட்ச் இருக்கின்றது அல்லவா, அதை தான் நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. அந்த தேர்வுக்கான அதிகாரி இவருடைய படிப்பு, இவர் எவ்வாறு படித்தார் என்பதும் இவரை தேர்ந்தெடுத்த விதம் என்பதையும் நாம் ஐயம் பட வேண்டியிருக்கின்றது. இவர் மீது எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லவர். மக்கள் சேவைக்காகவே அவர் தன்னுடைய முடிவை செய்திருக்கின்றார். இந்த இடத்தில் அந்த அதிகாரியும் இவருக்கு மேலதிகாரியும் நாம் பாராட்ட வேண்டியிருக்கின்றது. இந்த இரண்டு அதிகாரிகளையும் எந்த பேச்சில் எந்த ஒரு வருடத்தில் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ இவர்களுடன் சேர்ந்த அனைத்து தேர்வு செய்தவர்களையும் டிஸ்மிஸ் செய்து அல்லது மறுதேர்வு வைத்து அவருடைய உடல்நலம், மனநலம், நிர்வாக செயல்திறன் என்பதையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டியது என்பதை நாம் இப்பொழுது டிஜிட்டல் இந்தியா அல்லவா, தொலைத்தொடர்புகள் அதிகமாக இருக்கின்றன. விரைவாக இவைகளை சரி செய்ய வேண்டும் என்று ஒரு இந்தியனாக இந்த பதிவை நான் பதிவு செய்கின்றேன். இது சார்ந்து நேரடியாக பேசுபவர்கள் உங்கள் கருத்துக்களை இங்கு தரலாம். லைவில் வர தயாராக இருக்கின்றேன். உங்கள் கருத்துக்கள் இங்கு நேரடியாக பதிவு செய்யப்படலாம். நீங்கள் பேச விரும்பினால் இங்கு இந்த comments பதிவில் உங்களுடைய கருத்துக்கள் பதிவு செய்யுங்கள். லைவ் என்பது இந்த சேனலுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றிகள், வணக்கம். பதிவது ராமராஜ். தேடல் என்ற தலைப்பில், நிர்வாக தேடல் என்ற தலைப்பில் இந்த பதிவு இருக்கும். இப்பதிவை செய்வது காங்கிரஸ் தொண்டன் ராமராஜ் செல்லம் ராஜா. காங்கிரஸ் காந்திய சிந்தனையுடன் நான் இங்கு தகவல்களை பதிவு செய்வேன் என்பதையும் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றிகள்.